ஏற்காட்டில் களைகட்டியுள்ள கோடை விழாவில் நேற்று நடைபெற்ற நாய் கண்காட்சி மற்றும் படகு போட்டிகள் சுற்றுலா பயணிகளை உற்சாகப்படுத்தின. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 42வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இரண்டாம் நாளான நேற்று ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். லட்சக்கணக்கான ரோஜா, கார்னேஷன் மலர்களை கொண்டு தத்ரூபமாக உருவாக்கப்பட்டுள்ள நாட்டிய மங்கை, பருந்து, கிங்காங், பாண்டா கரண்டி உருவங்களை சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். அண்ணா பூங்கா, மான் பூங்கா, லேடிஸ் சீட், பக்கோடா பாயிண்ட் உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது.
ஏற்காடு சும்மா ஃப்ளவர் ஷோ சுற்றி பார்க்கலாம் தான் வந்தோம். போட்டிங் ரைடு இது எல்லாமே நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே அம்மாவோட ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அவங்களோட மடிக்கணினி திட்டம்லேருந்து ஒரு ஒரு திட்டமும் இங்கே ஃப்ளவர்ஸ்னாலேயே எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. So that was awesome. அப்புறம் இங்கே ஒரு பேர்டு வந்து ஒரு ஒயிட் அண்ட் ரெட் ரோஸ்னால மேடாக இருந்தது. அது முன்னாடி நாங்கள் நிறையா செல்ஃபீஸ் எல்லாம் எடுத்தோம்.
ஏரி அருகே உள்ள கலையரங்கத்தின் திறந்தவெளி மைதானத்தில் நாய் கண்காட்சி நடத்தப்பட்டது. இதில் Doberman, pug, German shepherd, Belgium shepherd, Great Dane, terrier உள்ளிட்ட பல்வேறு வகைகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நாய்கள் கலந்து கொண்டன. இதில் காவல்துறையினரின் நாய்களும் கலந்து கொண்டு மோப்பத்திறனை வெளிப்படுத்தின. மோப்ப சக்தி, தாவி செல்லுதல், குட்டிக்கரணம் அடித்தல் என நாய்களுக்கு பல்வேறு விதமான போட்டிகளும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுற்றுலாத்துறை சார்பில் படகு போட்டி நடத்தப்பட்டது. மகளிர், ஆடவர், தம்பதி மற்றும் பத்திரிகையாளர்களுக்கான பல்வேறு பிரிவுகளில் படகு போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
நாங்கள் இங்கே ஏற்காடு கோடை விழாவுக்கு ஃப்ளவர் ஷோ பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். அந்த இடத்துல படகுலத்தை சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். படகு போட்டி நடக்கிறதா கேள்விப்பட்டு அதில் கலந்துக்கிட்டோம். 10 பேர் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. 10 கப்புள்ஸ் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் நாங்கள் முதலாவதாக வெற்றி பெற்றிருக்கோம். இங்கே கிளைமேட்டு, ஃப்ளவர் ஷோ எல்லாமே சூப்பராக இருக்குது. நாங்கள் மலை ஏறி வரும்பொழுதே கிளைமேட் ரொம்ப பார்க்கவே குளிர்ச்சியாக ரொம்ப நல்லா இருந்தது.